ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே அழகாக ஸ்மூத்தாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. அவ்வளோ நேரம் அந்த ஃபோன் கான்வர்சேஷன் வச்சுருந்தவங்க விஜய் காவேரி ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்லேருந்து போகும்போது அந்த டிரைவ் பண்ணிகிட்டே பேசிட்டு போகிற மாதிரி கூட ஒரு கான்வர்சேஷன் வச்சுருக்கலாம். நாளைக்கு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் காவேரி, நீ கவலைப்படாமல் இரு அப்படிங்கிற மாதிரி விஜய் ஆறுதல் சொல்கிற மாதிரி காவேரிக்கு. ஏன்னா அவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட்டில் அவங்க பேசுகிற அந்த சீக்வன்ஸை வந்து காட்டவே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோட் ரொம்ப அழகாக நம்ம விஜய் காவேரியோட அந்த கான்வர்சேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரீம் சீக்வன்ஸ் எல்லாம் இப்போ தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் இருந்தது. அதுக்கு பதிலாக அவங்களோட கான்வர்சேஷன் வச்சுருக்கலாமே அப்படின்ட்டு. அதுவும் அந்த நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்றது கூட காவேரியோட மைண்ட் வாய்ஸாக தான் நினச்சி பார்க்குறாங்க. யூகத்தில் அதாவது பேசின மாதிரி தான் நினச்சி பார்க்குறாங்க. அது கூட விஜய் வாயால் சொன்ன மாதிரி காட்டலை. அந்த சீக்வன்ஸ் எல்லாம் வச்சுருக்கலாம் இந்த ட்ரீம் சீக்வன்ஸுக்கு பதிலாக அப்படின்னு தோணுச்சு. எப்படி வருவார் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவரோட ரூட்டில் எப்பயும் போல் வந்து காவேரியை கூப்பிட்டு போகிறேன்னு கேட்குற மாதிரி, அவங்க அம்மா தயவு செஞ்சு வெளில போயிருங்கன்ற மாதிரி கொஞ்சம் கோவமாக பேசுகிற மாதிரி, இப்படி வேண்டாம் அப்படின்னு வேற மாதிரி அம்மா மருமகன் ரெண்டு பேரும் இங்கிலீஷ்லேயே பேசுகிற மாதிரி அது கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்துச்சு. காவேரி விஜய் ரெண்டு பேரும் ஃப்ளைன்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி இங்கே வந்து காவேரி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க அவங்க அம்மாவை பார்த்தும். ஹாப்பியாக ஃபன்னாக அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க காவேரி, விஜய் கூட போய் சேர போகிறோம் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து பேசுகிற அந்த கான்வர்சேஷனும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக நேரில் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சு. உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுவேன் உங்கள் அம்மா விடலைனா அப்படின்ற மாதிரி காவேரியும் அம்மா விடலைனாலும் கிளம்பி போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. எங்கேருந்து தாண்டா இந்த வீக்கா ஜோடிக்கு மட்டும் வில்லன்ஸ் கேங் வருவாங்கன்னே சொல்ல முடியாது. அதுவும் அவ்வளோ பாசக்காரங்களாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வில்லனுங்களாக மாறுறாங்க. என்னடா இது சத்திய சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு பக்கம். காவேரி நாளைக்கு வந்துடுவா அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ஸு விஜய்க்கும். அவங்க வந்து இடுப்பு வலி இல்லாமல் தூங்கணும் அப்படின்ட்டு ப்ரெக்னென்சி டைமில் தூங்குறதுக்கு பெட்டு, அப்புறம் என்னென்னவோ பார்த்து பார்த்து செய்கிறாரு. பலூன்ஸ் எல்லாம் ஊதி வீடு முழுக்க பரப்பி வச்சிருக்காரு. அவ்வளோ ஒரு கனவோட ரெண்டு பேருமே இருக்காங்க. இந்த கனவோட முடிவு தான் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் காவேரி காலையில் எழுந்த உடனே அந்த மேக்கப் எல்லாம் போட்டுட்டு விஜய் வருவாருன்னு சொல்லி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வர்றதெல்லாம் அவ்வளோ ஃபன்னு, அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு அவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பை வந்து கலைக்க போகிறது பாட்டியாக இருக்காங்க இந்த இடத்துல. அதுதான் நம்மளுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பாட்டியை வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து, அதாவது அந்த போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்லேருந்தே காவேரி தான் காரணம், காவேரி தான் காரணம் அப்படின்னு சொல்ல வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு இப்போ ஏற்ற மாதிரியே விஜயோட சித்தியும் வந்து கூட்டணி போட்டிருக்காங்க. எல்லாமே சேர்த்து வச்சு அவங்களும் செஞ்சிட்ருக்காங்க. தான் மகனோட வாழ்க்கையும் சரி பண்ணிடணும் காவேரியை வெளியில் அனுப்புறதுனால அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்து இங்கே வந்து காவேரியோட அம்மா கிட்டேயும் பேசுகிறாங்க, காவேரி கிட்டேயும் பேசுகிறாங்க. அப்கமிங் செம்ம கொஞ்சம் கோவமான எபிசோடாக இருக்கும் ரசிகர்களுக்கு அப்படின்னு எதிர்பார்த்தாலும் நல்ல ஒரு முடிவாக அமையும்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட்.